நில ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிங்களமயமாகி பௌத்தமயமாகி அடுத்த தலைவராக பாராளுமன்ற உறுப்பினராக திருகோணமலை மண்ணிலே தெரிவு செய்யப்பட்டவராக இப்பொழுது தலைவர் அமர்ந்த திரு சம்பந்தன் அவர்களை நாங்கள் இழந்திருந்த நேரத்தில் அவருடைய இறுதி கிரியைகளுக்கு பின்னர் திரு சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்ற வகையிலும் அவரை நியமிக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலேயே தேர்தல் முடிந்த நேரத்திலேயே நாங்கள் அந்த உறுதிப்பாட்டுக்குரியவர்களாக இருந்தோம். அதுவும் திருகோணமலை என்ற பிரதேசத்தில் தமிழருடைய தலைநகரம் என்ற பிரதேசத்தில் நில ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிங்களமயமாகி பௌத்தமயமாகி இருக்கின்ற அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்நோக்கி நிற்கின்ற நேரத்தில் திரு சம்பந்தன் அவர்கள் அதற்காக அந்த இனத்தின் விடுதலைக்காக நிலத்தின் பாதுகாப்புக்காக எங்களுடைய கொள்கையை இலட்சியத்தை நிலைநாட்டுவதற்காக உழைத்த ஒரு பெரும் தலைவரை நாங்கள் இழந்திருக்கின்ற நேரத்தில் அடுத்த தலைவராக பாராளுமன்ற உறுப்பினராக திருகோணமலை மண்ணிலே தெரிவு செய்யப்பட்டவராக ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒழுங்கு இருக்கின்றது. அடுத்து சென்ற தேர்தலிலே கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்று திரு குகதாஸ் அவர்கள்தான் அந்த இடத்திற்கு பொருத்தமானவர் என்று நாங்கள் ஏற்கனவே எண்ணியிருந்தோம். இப்பொழுது தலைவர் அமர்ந்த திரு சம்பந்தன் அவர்களை நாங்கள் இழந்திருந்த நேரத்தில் அவருடைய இறுதி கிரியைகளுக்கு பின்னர் எங்களுடைய மத்திய செயற்குழு அந்த வெற்றிடத்துக்கு பொருத்தமானவரை நியமிப்பதில் அநேகமாக நான் நினைக்கின்றேன் திரு குகதாசன் அவர்கள் தேர்தலிலே திரு சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்ற வகையிலும் அவரை நியமிக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலேயே தேர்தல் முடிந்த நேரத்திலேயே நாங்கள் அந்த உறுதிப்பாட்டுக்குரியவர்களாக இருந்தோம். அவ்வாறே நாங்கள் திரு குகதாசன் அவர்களை நியமிப்பதற்கு எங்களுடைய மத்திய குழு தீர்மானத்தை எடுக்கும் என்று நம்புகின்றேன்.